ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கல்யாணம், அதாவது கல்யாணம் பண்ணவங்களும் சரி, இப்போ கல்யாணம் பண்ணுறோம் துடிக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மனசு கொஞ்சம் தைரியத்தை வளர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல்யாணம் மேரேஜுங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற முடிவெடுக்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்திருக்கலாம். எப்படி சொல்கிறது, சில பேர் வந்திருக்கலாம், சில பேர் வராமல் போகலாம் போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கடந்த கடந்த பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு ஐந்து ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது மிக ஒரு கொடூரமாக ஒரு சம்பவம் நடந்துட்டு வந்து இருந்துட்டு வந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா எப்படி எதனால் அந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மேரேஜ் பற்றி தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஒரு அஞ்சு இயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ரேஞ்சில் நல்லா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா சொல்கிறது சமயத்தில் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கலாம். சம்டைம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மனைவி கணவனை வந்து இடையூறலாக இருக்கிறதுக்காக கொன்றாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து எயிட்டி, அதாவது செவன் எயிட்டி ஃபைவ் அதாவது கொலைகள், அதாவது கிரைம், அதாவது கொலைகள் வந்து நடந்து சொல்கிறது நடந்திருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு அதாவது மனக்குள்ள கணவன் வந்து மனைவியால் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுவும் இன்னும் இன்னும் சுவாரஸ்யம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த லிஸ்ட் மட்டும் கிடையாது, இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா பீகாரில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு பேர் அதாவது மனைவியால் கொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது நம்ம சொல்கிறது இது சொல்கிறது சொல்கிறதுக்கே என்னால் முடியல. எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம கல்யாணம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் படிக்கும் போதும் சொல்லும் போதும் சரி, அடுத்து என்ன அது பக்கு பக்குன்னு இருக்குது, அடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது பேர், சாரி நூறு பேர் வந்து கொன்றிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி செவன், அதாவது எயிட் செவன் பேர் வந்து மனைவியால் வந்து புருஷனை வந்து கொன்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு ரீசன் தான் சொல்லலாம். ஆனால் பட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கு முன்னாடியே இவங்க ஏன் வந்து எந்த ஒரு வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஏன் அவங்க சொல்கிறதும் கிடையாது, ஏன் அந்த மாதிரி ஒரு கொலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய விஷயந்தான் இது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்பயே வந்து அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதாவது செவன் எயிட்டி ஃபைவ் வந்து கொலை வந்து நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த அடுத்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கணவன் வந்து மனைவிக்கு பயப்படுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் பட்டை வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து வச்சுக்கணும் மனைவிக்கு வந்து கணவன் பயந்து தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. ஏன்னா அடுத்த சம்பவம் என்ன நடக்க போகுது, இல்லை அவங்களுக்கு உயிருக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க கூட வாழணுமா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்தில் நடவடிக்கை வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மேபின்னு வந்து நீங்கள் இப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து நிறையா விஷயங்கள் அதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் பட் வந்து எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நெகட்டிவான நியூஸ் வந்து ஒரு ரெட் லைட் போட்டால் அதை பற்றி கமெண்ட் போடுறீங்க, எல்லா விஷயமும் பண்ணுறீங்க. ஆனால் பட் ரைட் அது உங்களுடைய இது நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பட் என்னென்னா சில நல்ல விஷயங்கள் நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறத பகிர்ந்துக்க சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்களும் வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா தான் அடுத்த வீடியோவுக்கும் நானும் போடுறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ ஒரு மனைவியால் வந்து இவ்வளோ ஒரு கொலைகள் வந்து நடந்திருக்குது. அடுத்த ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பாக மனைவிக்கு சொல்கிறோன்னா வச்சுக்கோ, மனைவிக்கு பயந்துட்டு கணவன் வந்து இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏன் இப்படி ஒரு இது நடந்துகிட்ருக்கு? ஆனால் இதுக்கு ஆனால் இந்த இவ்வளோ கொலைகளுக்கும் ஒரு அரசாங்கம் இதுக்கான ஒரு முயற்சியும் நடத்ததும் கிடையாது. அவங்களுக்கான ச சொல்கிறேன்னா ஒரு தண்டனையும் கொடுத்ததும் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஒரு பெண்களுக்காகட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி நடந்தால் உடனே ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா நியூஸ்லேயும் சரி, எல்லா பேப்பர்லும் சரி, எல்லா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்து அன்னைக்கு வந்து அந்த நியூஸ் தான் வந்து ஹெட்லைனாக இருக்கும். ஆனால் இவ்வளோ ஒரு ஆனால் இதை பற்றி பார்த்தா வச்சுக்கோங்களேன், பெண்களும் வந்து சில சொல்ல நான் குத்தம் சொல்ல வரல, அதிலும் சில பேர் வந்து நூற்றில் ஒரு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் நூற்றுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கலாம், நல்லவங்களாக இருக்கலாம். மீதி எயிட்டீன் பர்சன்டேஜ் கெட்டவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் பட்டு இந்த விஷயம் எனக்கு வந்து இது இந்த நியூஸை பார்த்த உடனே சரி, இதை கேள்விப்பட்டுச்சோடனே சரி, எனக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. என்னடா இப்படி இந்த இதில் போயிட்டு இருந்தால் அடுத்து நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் எப்படி இருக்குது அப்படி ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக், ஏதாவது பேசுகிறது சரியில்லை, ஏதாவது குறைகள் அப்படின்னா ஏதாவது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்க ட்ரை பண்ண முடியும். பார்க்கலாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் அதாவது என்ன நீங்கள் முன்வைக்கிறீங்க அப்படின்ட்டு.